அனைவருக்கும் பிடிஆரின் அன்பான வணக்கங்கள். நாம் இந்த சீரீஸில் தசாபுக்தி சூட்சமங்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். பொதுவாக இந்த வேதகன் புத்தி அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு கான்செப்ட். தசாபுத்தியை பற்றி படிக்கும் பொழுது இதை தவிர்க்க முடியாத ஒரு சப்ஜெக்டாக இருக்குது. அப்போ ஒருத்தங்களுக்கு ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு வேதகன் ஒருத்தர் இருப்பார். இப்போ எக்ஸாம்பிளாக சனி திசை நடக்குதுன்னா செவ்வாய் வந்து வேதகனாக வருவார். அப்போ சனி திசையில் செவ்வாய் புத்தி அப்போ இந்த வேதகனோட தீமையான பலன்களை குறைக்கணும்னா செவ்வாயோடைய ஆக்டிவிட் ஆக்டிவிட்டீஸை நம்ம குறைச்சிடணும். ஃபார் எக்ஸாம்பிள் சனி திசையில் செவ்வாய் புத்தி நடக்கும்போது வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, முருகன் கோயிலுக்கு போகிறது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் கொஞ்சம் தவிர்த்து தவிர்த்து கொள்வது, குறைத்து கொள்வது உங்களுக்கு தீமையான பலன்களிலிருந்து உங்களை தப்பிக்க வைக்கும். ஸோ அப்போ வேதகன் புத்தினாலே சில விஷயங்களை டீஆக்டிவேட் பண்ணிக்கணும், அதுதான் பரிகாரம். ஸோ அப்போ அது எப்படி சூட்சமமாக அனலைஸ் பண்ணுறது, சூட்சமமாக பரிகாரம் எடுக்கிறதுங்கிறத வகுப்பில் முழுமையாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த வகுப்பு வந்து இருபத்தி ஒன்றாந்தேதி ஜூலை மாதம் ஆரம்பிக்க போகிறேன். தினமும் மாலை அஞ்சரை மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் இந்த வகுப்பு நடைபெறும். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க இதில் கலந்துக்கலாம். கலந்து கொள்ளக்கூடிய அத்தனை மாணவர்களுக்கும் அவங்க ஜாதகத்தை இலவசமாக பார்த்து தசாபுக்தி ரீதியாக என்ன மாதிரி பலன் எடுக்கணும், பரிகாரம் எடுக்கணும் அப்படின்னு உங்களுக்கு சொல்ல போகிறேன். கலந்து கொள்ளக்கூடிய மாற்றுத்திறனாளிகள், பழைய மாணவர்கள், மூத்த குடிமக்களுக்கு கட்டண சலுகை உண்டு. விருப்பம் இருக்கிறவங்க உடனடியாக முன்பதிவு பண்ணிக்குவாங்க. முதல்ல ஜாயின் பண்ணக்கூடிய நூறு மாணவர்களுக்கு மட்டுமே அனுமதி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.